மிக முக்கிய செய்தி கிடைத்திருக்கிறது. காங்கிரஸ் மக்களவை உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் ஏற்கனவே தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவருக்காக போட்டி போட்டு வருகிறார் ஒரு தகவலானது பேசப்பட்டது. இந்த நிலையில் எனக்கு வேறு எந்த பதவியும் வேண்டாம், காங்கிரஸ் தலைவர் பதவியை மட்டும் கொடுங்கள் என பிரியங்கா காந்தியை சந்தித்திருப்பதாக ஒரு தகவலானது கிடைத்திருக்கிறது. குறிப்பாக தமிழக காங்கிரஸ் தலைவர் கே எஸ் அழகிரியின் பதவிக்காலம் நிறைவடைந்ததை தொடர்ந்து கடந்த ஒரு ஆண்டாகவே தலைவர் பதவிக்காக பலர் டெல்லியில் போராடி ஓய்ந்து விட்டார்கள். இதில் தொடர்ந்து தீவிரமாக இருப்பது கார்த்தி சிதம்பரம் எம்பி என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. என்றால் இதற்காக ஏற்கனவே கடந்த முறை தன்னுடைய ஆதரவாளர்களோட பெங்களூரு சென்று குறிப்பாக மல்லிகார்ஜுன் கார்கேவை அழகிரியை சந்தித்தது பார்க்க முடியுது. அவருடைய ஆதரவாளர் சந்தித்தது கூட பார்க்க முடியுது. அதற்கு பிறகு குறிப்பாக எனக்கு எந்த பதவியும் வேண்டாம், நீண்ட நாள் ஆசை, எனக்கு தலைவர் பதவியை கொடுங்கள் என கார்த்தி சிதம்பரம் பிரியங்கா காந்தி மூலமாக தூதுவிட்டிருப்பதாக ஒரு தகவலான வெளியாக இருக்கிறது. குறிப்பாக கட்சியை தலைவர் பதவியை கொடுத்தால் கட்சியை நிச்சயம் வளர்த்தி தமிழகத்தில் சொல்லும் வளர்த்தி காட்டும் எனவும் அதுவும் இல்லாமல் வெளிப்படையாக பேசி வருகிறார் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே பல்வேறு இடங்களில் கூட கட்சி இப்போ குறிப்பாக ஒரு காங் தமிழக காங்கிரஸ் கமிட்டியை பொறுத்த வரைக்குமே ஒரு இளைஞர் தான் தலைவராக வர வேண்டும் என ஏற்கனவே பல்வேறு இடங்களில் அவருக்கு கருத்துக்களை பதிவு பதிவு செய்தது கூட பார்க்க முடியுது. பத்திரிகை சந்திப்பில் தெரிவித்தது கூட பார்க்க முடியுது. அது பெரும் சர்ச்சையாகவே எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் குறிப்பாக அவர் இப்போது வெளிப்படையாகவே மாநிலத்தில் வெளிப்படையாக பேசுவது போல் டெல்லியில் முகாமிட்டு மேலிட தலைவரை சந்தித்து எப்படியாவது தலைவர் பதவியை பெற்றே தீரும் என்பதில் உறுதியாக இருப்பதாகவும் தெரிய தெரிய வந்திருக்கிறது. அவருக்கு ஆதரவாக அவரது தந்தையும் காங்கிரஸ் மூத்த தலைவருமான ப சிதம்பரமும் தீவிர முயற்சி ஈடுபட்டிருக்கிறார் எனவும் கடந்த பதினெண்டாம் தேதி டெல்லியில் பிரியங்கா காந்தியையும் கார்த்தி சிதம்பரம் சந்தித்து பேசியிருக்கிறார். அவரிடமும் தலைவர் பதவி மீதான தனது விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார் தகவல் வெளியாக இருக்கிறது. மேலும் ராகுல் மற்றும் மல்லிகார்ஜுன கார்கே ஆகியோரை சந்தித்து பேசியிருக்கிறார். தனக்கு எம்பி பதவியும் வேண்டாம், வேறு எந்த பதவியும் வேண்டாம், தலைவர் பதவியை மட்டும் போதும், அது நீண்ட நாள் நீண்ட நாள் ஆசை என்பதை தெரிவித்திருக்கிறார். மேலும் வருகிற பாராளுமன்ற தேர்தலில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு பக்கபலமாக நின்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்யவும் தயார் என்று உத்தரவாதம் அளித்துள்ளார் எனவும், எனவே கே எஸ் அழகிரி மாற்றப்பட்டால் தனக்கு தானே தலைவர் பதவியை தனது ஆதரவாளரிடம் கூறியிருக்கிறார் எனவும் தகவல் வெளியாக இருக்கிறது. இது தொடர்பாக தமிழக காங்கிரஸ் மூத்த தலைவரிடம் கேட்டபோது தலைவரை நியமிப்பதற்கு முன்பு சில நடைமுறைகளை கட்சி மேலிடம் செய்யும். அதாவது தமிழகம் உட்பட சில மாநிலங்களுக்கு இன்னும் பொறுப்பாளர் நியமிக்கப்படவில்லை. முதலில் பொறுப்பாளரை நியமிப்பது நியமிப்பார்கள். அவர் மாநிலம் முழுவதும் உள்ள முக்கிய நிர்வாகிகளுடன் கலந்து பேசி தலைவர் பதவிக்கு தகுதியானவர் யார் என்ற பட்டியலை தயார் செய்து மேலிடத்துக்கு வழங்குவார்கள். அதை வைத்துதான் புதிய தலைவரை தேர்வு தேர்வு செய்வது வழக்கமாக இருக்கிறது. இதற்கிடையே சமீபத்தில் தேர்தல் குறிப்பாக நடந்து முடிந்த நான்கு மாநிலம் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர்களை தேர்வு செய்து அறிவிக்க வேண்டியது உள்ளது. எனவே இன்னும் நிறைய கால அவகாசம் எடுப்பார்கள். அதற்குள் பாராளுமன்ற தேர்தல் வேற நெருங்கி வருகிறது. எனவே டெல்லி மேலிடம் தான் முடிவு செய்யும் என்று என்று மூத்த தலைவரும் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இதில் பல்வேறு குழப்பங்களுக்கு இடையில் இந்த தலைவர் தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவிக்கான போட்டி என்பது நீடித்து வருகிறது. இருந்தாலும் இந்த கட்சிக்கு பணிபுரியக்கூடிய பல்வேறு நபர்கள் பல்வேறு குழப்பங்களை உண்டாகியிருந்தால் சொல்ல வேண்டும். இருந்த போதிலும் கார்த்தி சிதம்பரம் பிரியங்கா காந்தி மூலம் தலைவர் பதவிக்காக காய் நகர்த்தி வருகிறார் என்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.